ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் நம்ம எல்லாரையும் நம்பையும் கூடாது, எல்லோருடையும் பழகையும் கூடாது. உண்மையாகவே நீங்கள் கடவுளை நம்பி பாருங்கள். இந்த கடவுளுக்கு உண்மையாகவே ஒரு பக்தனாக இருந்து பாருங்கள். நிச்சயமாக கடவுள் உங்களை பல பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றுவார். இது நிஜம். என் வாழ்க்கையில் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கடவுளோட ஒரு நம்பிக்கையான ஒரு பக்தனாக மாறும்போது கடவுள் வந்து உங்களை எந்த ஒரு தவறான சூழ்நிலைக்கோ தவறான வழிக்கோ கடவுள் உங்களை என்றைக்குமே அந்த வழியில் போக விட மாட்டார். நல்லவங்களையும் காட்டி கொடுப்பாரு, கெட்டவங்களையும் காட்டி கொடுப்பாரு, யாரோட பழகணும் அப்படிங்கிறதையும் காட்டி கொடுப்பாரு. ஸோ கடவுளை மட்டும் நம்புங்க. கடவுளுன்றது ஒரு மனசாட்சி மாதிரி. அவர் உங்களுக்கு நல்லதையும் காட்டி கொடுப்பாரு, கெட்டதையும் காட்டி கொடுப்பாரு. ஸோ எல்லாரும் நல்லவங்களும் இல்லை, எல்லாரும் கெட்டவங்களும் இல்லை. யாரோட பழகணும், யாரை நம்பணும் அப்படிங்கிறத கடவுள் உங்களுக்கு காட்டணும்னு சொன்னால் நீங்கள் கடவுளோட என்றைக்குமே இணைந்திருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் siva. Bye friends.